CSK உடைய ஸ்பின் அட்டாக் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக தெரியுது அப்படின்றது வந்து நம்மளால் இப்போ இந்த ஆக்ஷன் டே 2 முடிவில் நல்லாவே பார்க்க முடியுது. CSK பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்பின் அட்டாக்ல Ravichandran Ashwin அப்படின்றவர் திரும்ப உள்ளே வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆக போகுது. அவர் இதுக்கப்புறம் திரும்ப உள்ளே வராருன்றதே அவரோட ஐபிஎல் எங்கே ஆரம்பிச்சாரோ இதுக்கப்புறம் அடுத்த ஒரு 3 வருஷம் விளையாடி ஒருவேளை இவரோட ஐபிஎல் அந்த 3 வருஷத்தில் முடிக்கிறார் அப்படின்னா அதுதான் வேற மாதிரி ஒரு எண்டுங்க ஒருத்தரோட கரியருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய இந்த என்ட்ரி எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஏற்கனவே Ravindra Jadeja போன்ற ஒரு சூப்பர் ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவருடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக்ல அவர் வந்து இக்கனாமிக்கலாக போடக்கூடிய இடத்துல அஸ்வினுடைய இந்த ஸ்பின் வந்துட்டு ஒரு ஸ்பின் விசர்டாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஸ்பின் ட்வின் ஒன்றா சேர்ந்து திரும்பவும் CSK விளையாட போகிறது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. அதில் வந்து CSKல இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடுறாங்கன்றது ஒன்றுனா, ரெண்டாவது அதுவும் தோனி இருக்கிற ஸ்குவாட்ல இவங்க விளையாடுறாங்க அப்படிங்கிறது அதோட ஒரு முக்கியமான விஷயம். ஸ்பின் ஃப்ரெண்ட்லி ட்ராக்ஸாக நிறைய CSKக்கு அமையுது அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் அப்படின்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருடைய ஆதிக்கம் எப்படி இருக்க போகுது? அஸ்வின் இன்னும் அவருடைய அந்த லீத்தல் ஸ்பின் பவுலிங்கை லூஸ் பண்ணலையா? ஆர்ஆர்ல போட்டதை விட பிபிகேஎஸ்ல போட்டதை விட இன்னும் பெட்டரா திரும்ப CSK வந்ததுனால அவர் விளையாடுவாரா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய எதிர்பார்ப்புகள். என்ன நடக்குதுங்கிறது அவங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இவங்களோட இப்போ ஒன்று இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னா இவங்க 2 பேரை விட மற்றவங்க எல்லாரும் இப்போ பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு T20 ஃபார்மேட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான பவுலர். இங்கே தான் இன்னும் செம்ம ஸ்ட்ராங்காவது CSK உடைய பவுலிங். ஏன் CSK உடைய ஸ்பின் பவுலிங் இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா காரணம் Noor Ahmad. Noor Ahmad அப்படின்றவர் வந்துட்டு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ரஷீத் கான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. பாஸ்கி அவர்கள் கூட நம்ம கூட வீடியோவில் பேசுவோம், நிறைய ஏதாவது சொல்லுவார். அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ரஷீத் கான் பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ உண்மையாகவே அப்படிதான் இருக்கும் அவருடைய பவுலிங் அட்டாக்கு, அவருடைய பவுலிங் நேச்சர், ஓடி வந்து போகிறது எல்லாமே ரஷீத் கான் லெஃப்ட் ஆர்ம் போட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அந்த ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின் மாதிரி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு பவுலரை எப்போவுமே CSK டார்கெட் பண்ணியிருக்கு. ஆனால் கிடைச்சதில்லை. வருண் சக்கரவர்த்திக்கு ஆசைப்பட்டிருக்குது, கிடைச்சது கிடையாது. பட் ஆனால் இவங்களுக்கு இப்போ இந்த வீரர் கிடைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நிறைய பேர் சொல்கிறாங்க 6 கோடி ரூபாய்க்கு இருந்துச்சு, 5 கோடி ரூபாய்க்கு இருந்துச்சு, அதை வந்து கடைசி நேரத்தில் நீ வந்து இது பண்ணுப்பா, அவங்க வந்து RTM வாங்க விடாமல் பண்ணணும், என்னப்பா பண்ணணும் GTA அப்படிங்கும்போது ஒரு 8 கோடி கொடுத்துருக்காங்க, 10 கோடிலாம் ஓவருங்க அப்படின்றாங்க. நாங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஷீத் கான் இருக்கிற டீமில் Noor Ahmad இருக்கும்போது Noor Ahmad தனியாக தெரியல. ஆனால் Noor Ahmad ஒரு டீமில் தனியாக வந்து ஒரு மெயின் பவுலராக இருந்தார்னா அன்னைக்கு தெரியும் அவங்களுடைய பவர் என்னன்னு. CSKல கிட்டத்தட்ட அஸ்வின் ஜடேஜாவை விட ஒரு ஏஸ் பவுலராக மெயின் பவுலராக Noor Ahmad அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கரெக்டான நேரங்களில் வந்து எப்படி ஒரு சஹால் வந்து பவர் பிளே முடிஞ்சோன்னே 7th over ஆர்சிபிக்கு முன்னாடி வந்து போடுவாரோ, இப்போ ஆர்ஆருக்கு வந்து போடுறாரோ, போட்டுட்டு இருந்தாரோ, இப்போ புது டீம் மாறிட்டார் இல்லையே. ஸோ அந்த மாதிரி வந்து இவர் கரெக்டான ஒரு இடத்துல யூஸ் பண்ணிட்டே அந்த மிடில் ஓவர்ஸில் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியை சூப்பராக காட்ட போகிறாரு. ரன்ஸ் நிறைய லீக் ஆகாது, லைன் அண்ட் லென்த்து பர்ஃபெக்டாக நெக் டு நெக் போடுவார், லைன் டு லைன் அவ்வளோதான், ஸ்டம்ப் டு ஸ்டம்ப்னு மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அதனால் இவருடைய இந்த பவுலிங் எத்தனை பேர் போல்ட் ஆக போகிறாங்க, எத்தனை பேர் கீப்பர் கேட்ச் ஆக போகிறாங்க, லைன்லேயே ஸ்டக் ஆயிடுவாங்க. நிறைய பேர் ஸ்டக் ஆன் the crease தான் இவரோட பவுலிங்கில், ஆனால் ஸ்பேஸ் இருக்கும் அந்தளவுக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது Noor Ahmad உள்ளே வந்தனால. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த 10 கோடி வேஸ்ட்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸோ இந்த 3 ஸ்பின்னர்ஸ் இருக்கக்கூடிய இந்த அட்டாக்ல ரச்சின் ரவீந்திரா மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பின் தேவைப்பட்டால் நானும் வீசுறதுக்கு ரெடியாக உள்ளேன் என்று சொல்வதெல்லாமே CSK அணியை மிகப்பெரிய அளவில் ஓஹோ இவர்களுடைய ஸ்பின் பயப்படும் அளவிற்கு இருக்கிறது அப்படின்னு நம்மளை உண்மையாகவே சொல்ல வைக்குதுங்கிறதான் என்னுடைய கருத்து. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தீபக் ஹூடா மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரும் தேவைப்படும் போது வந்து ஓவர் போட்டார்னா எப்படி ஒரு கேதார் ஜாதவ் முன்னாடி வந்து போடுவாரோ அந்த மாதிரி இவர் வந்து ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னராக தீபக் ஹூடாவை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கிற காரணத்தினால CSK உடைய இந்த bowling attack, spin bowling attack எவ்வளோ சூப்பராக நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது உங்களுக்கு பாய்.